மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே தமிழர்கள் நலனுக்கான இயக்கமாக பாடுபட்டு வருகிறது தமிழர்களுடைய நலன் எங்கெல்லாம் கெடுகின்றதோ அங்கெல்லாம் கிளர்ச்சி செய்கின்ற இயக்கமாக எங்கள் தலைவர் இருக்கின்றார் தமிழகத்தினுடைய எல்லா பிரச்சனைகளிலும் ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கு அம்பரப்பர் மலையிலே நீட்டுநோய் திட்டம் வருவதை தடுப்பதற்கு நெய்வேலி கார்பரேஷன் தனியார் மயமாக்குவதை தடுப்பதற்கு மது விளக்குக்காக கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் கால்நடை பயணமாக சென்றது என்று மக்களுடைய பிரச்சனைகளிலே முக்கியத்துவம் குறித்து எங்கள் இயக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே இன்றைக்கு சிந்தா நகரிலே ரயில்வே ஸ்டேஷனில் பயன்பாட்டில் இல்லாமல் இருப்பதாக எங்களுடைய பகுதி செயலாளர் மாமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி அன்பு தர்மராஜ் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம் ஏற்கனவே கோவை நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ரயில் இங்கே நின்று சென்றது அது இப்பொழுது இங்கே நிற்பதில்லை அதுபோலவே கோவை சேலம் ரயில் நின்று சென்றது அது இப்பொழுது இயக்கப்படுவதே இல்லை அதுபோலவே கோவை திருச்சி ரயில் இங்கே நின்று சென்றது அதையும் இப்பொழுது நிற்பதில்லை இங்கே கிட்டத்தட்ட ஐயாயிரம் குடும்பங்களுக்கு இது வாழ்வாதாரமாக பயனுள்ளதாக இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருந்தது ஆனால் இன்றைக்கு பயன்பாடு இல்லாமல் இன்றைக்கு ஒரு ஸ்டேஷனாக பயன்பாடு இல்லாமல் இருக்கின்றது டிக்கெட் காரணத்தினால கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ரெவன்யூ போயிடுச்சு அதனால இந்த ஸ்டேஷன் இன்றைக்கு டி கிரேடு இருக்கிறதாக எங்களுக்கு செய்திகள் வருது டி கிரேடு மறுபடியும் கொஞ்ச நாள் இல்ல அதை மறுபடியும் டி கிரேடு பண்ணி இந்த ஸ்டேஷனை இல்லாம பண்றதுக்கு தான் இந்த ரயில்வே நிர்வாகம் இருப்பதாக எங்களுக்கு தெரியுது ஆகை கண்டிக்கிறோம் இந்த நிகழ்ச்சி தொடரக்கூடாது ரயில்கள் நின்று சொல்ல வேண்டும் ராமநாதபுரம் ஒண்டிபுதூர் இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க ரொம்பவும் முக்கியமாக பயனுள்ளதாக ஏழை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அதுபோலவே இன்றைக்கு தமிழக அரசு இங்கே விளையாட்டு ஸ்டேடியம் கட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அவங்களுக்கு பக்கத்துலதான் வரப்போகுது அப்படி வரும்போது அது சர்வதேச அரங்கமாக அது திகழும் அப்ப கிட்டத்தட்ட எல்லா வரக்கூடியவங்க அதிகமா இருப்பாங்க ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த நிர்வாகமானது சிங்கான ரயிலில் ஏற்கனவே நின்று செல்வ ரயில்கள் எல்லாம் இருக்கப்பட வேண்டும் ஏற்கனவே இயக்கப்பட்ட சேலம் ரயில் மறுபடியும் மீண்டும் இயக்கப்பட வேண்டும் அது போலவே வர இந்த மற்ற ரயில்களும் கூட இங்கே நின்று செல்வதற்கு ஏற்பாடு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நாங்கள் வைத்திருக்கின்றோம் சென்னைக்கு அடுத்தபடியா வசூல்ல கோவை ஜங்க்ஷன் தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது ஆக இது கோவை கோட்டத்தோட தெரியா இருந்ததுன்னா எங்களுக்கு இந்த சின்னநல்லூர் இருவூர் வீரமோடு எல்லாம் ஜங்ஷன்ஸ் எல்லாம் நல்ல முறையா இயக்கணும் அது இல்லாம இங்க வந்து சேலக்கோட்டத்தோட சேர்த்துறது தப்பு அது போலவே கிணத்துக்கடுவு பொள்ளாச்சியில பாலக்காடு கோட்டத்தோட சேர்த்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ஸ் எல்லாம் தமிழ்நாடு கோட்டத்தில் தான் இருக்கணும் அதுவும் சேலம் கோட்டம் இருந்த வீட்டுக்கு எங்களுக்கு கோயம்புத்தூர் கோட்டமாகவே இது அமைத்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்களுக்கெல்லாம் மேற்படியாக நல்ல முறையிலே செயல்படுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும்